கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலேயும் கூட இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உபாகமம் புஸ்தகத்திலே நாம் இந்த நவம்பர் மாதம் வாக்குத்தத்தத்திற்காக 7வது வசனத்தை தியானிக்கப் போகிறோம். பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்துப்பார். உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான். உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள். வாசித்த இந்த வேத வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தேவனுடைய கிரியைகளை அல்லது பூர்வ நாட்களிலே தேவன் நமக்கு செய்த காரியங்களை நினைவு கூறும்படியாக தேவன் நினைப்பூட்டுகிறதை பார்க்கிறோம். நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் என்பது நன்றி உணர்வு இல்லாத ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களுக்கு நம்ம எவ்வளவு நன்மை செஞ்சாலும் உதவி செய்தாலும் அவர்களுடைய பல கஷ்டங்களிலே அவங்களுக்கு நம்ம ஆறுதலாக இருந்தாலும் பொருளாதார ரீதியிலே சரீர பிரகாரமாக பல மனிதர்களுக்கு நம்ம உதவி செய்தாலும் எல்லாவற்றையும் மறந்து போய் நீங்கள் எனக்கு என்ன செய்தீங்கன்னு கேட்கக்கூடிய நன்றி அறிதல் இல்லாத ஒரு உலகத்தில் இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இறுதியாக மோசேயின் மூலமாக ஒரு அழகான பாடலை பாடுகிறதன் மூலமாக இந்த காரியத்தை சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பூர்வ நாட்களை நினை என்று சொல்கிறார். தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்து பார் என்று சொல்லுகிறார். நம்ம நடந்து வந்த வழிகள், கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்க வேண்டியதும் அதை நினைவில் கொண்டு தேவனை நாம் துதிக்க வேண்டியதும் இந்த நாட்களில் அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு 10 வருடத்திற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? 10 வருடத்திற்கு முன்பாக உங்களுடைய வருமானம் எப்படி இருந்தது? ஒரு 10 வருடத்துக்கு முன்பாக உங்கள் குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்தது? 10 வருடத்திற்கு முன்பாக உங்களுடைய சரீர ஆரோக்கியம் எப்படி இருந்தது? உங்களுடைய பின்னணியம் எப்படி இருந்தது? இன்றைக்கு யோசித்து பாருங்கள். இந்த 10 வருடங்களுக்குள்ள ஒரு சிறிய கணக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு 10 வருடங்களுக்குள்ளேயே நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு மேன்மைகளை தேவன் தந்திருக்கிறார்.
அநேக நேரம் பலரும் அதை மறந்து விடுகிறார். உலக பிரகாரமாக சொல்லுவாங்க, ஏறி வந்த ஏணியை மறந்து விடுகிறார்கள் என்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அநேக நேரம் நம்மளை தாங்கினதான, நம்மளை தூக்கி விட்டதான, நமக்காக ஜெபித்ததான, நமக்காக நம்ம ஆதரித்ததான பல மனிதர்களை மறக்கிறோம். நமக்கு நன்மை செய்த தேவனை கூட சில நேரங்களிலே மறந்து போகிற ஒரு சூழல் இன்றைக்கு மனிதருடைய இருதயத்தில் காணப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், இது ஒரு கொடிய காலமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நன்றி எறிதல் இல்லாத மக்கள் நம்ம தேசத்தில் ஏராளமாக பெருகி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே வாசிக்கும்போது 2ஆம் அதிகாரத்தில் 10வது வசனத்தை வாசிக்கும்போது வேதம் இப்படி சொல்லுகிறது: அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்கு செய்த கிரியையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின்பு எழும்பிற்று. அருமையானவர்களை கவனிங்க, கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்கு செய்த கிரியைகளையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின்பு எழும்பிற்று. இதுவரைக்கும் ஆண்டவர் ஜனங்களை நடத்தி வந்த ஏராளம் வழிகளும் பாதைகளும் இருக்கிறது. ஆனால் அவைகளை எல்லாம் மறந்து போன ஒரு சந்ததி தான் இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலிருந்து தொடர்ந்து எழும்புகிறதை பார்க்கிறோம். அதனால் கர்த்தர் நிறைய நியாயாதிபதிகளை எழுப்பினார். அந்த நியாயாதிபதிகள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தார்கள். அவர்கள் நியாயம் விசாரித்தாலும் கூட அந்த ஜனங்களுடைய இருதயமானது தேவனை விட்டு அந்நிய தேவர்களை பின்பற்றக்கூடிய, அந்நிய வழிகளிலே அந்நிய தெய்வங்களுக்கு பின்னாலே போய் தங்களை கெடுத்து கொள்ளுகிறதை வேத புஸ்தகத்திலே நம்மளாலே பார்க்க முடிகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 44ஆம் சங்கீதத்தில் 1-3 வரையுள்ள வேத வசனத்தை நம்ம வாசித்து பார்த்தால் அங்கே கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினீர். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயம் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. அருமையானவர்களே, பூர்வ நாட்களை நினைவு கூறுகிற ஒரு சங்கீதக்காரனை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது.
உங்களை நேசித்து உங்களை நடத்தி வந்த அந்த தெய்வத்தை நீங்கள் எவ்வளவாய் நினைக்கிறீர்கள்? கடந்து வந்த பாதைகளையெல்லாம் நீங்கள் இன்றைக்கு சிந்திக்க உங்களால் முடிகிறதா? தேவனுக்கு நன்றி சொல்ல முடிகிறதா? அந்த நன்றி உணர்வோடு தேவனுக்கு பயந்து வாழ்வதற்கு நம்மால் முடிகிறதா என்பதை இந்த நாட்களிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆண்டவராகிய தேவனும் அதை நம்மிடத்திலே விரும்புகிறார். யாத்ரா புஸ்தகத்திலே 13ஆம் அதிகாரத்திலே நம்ம படிக்கும்போது 14லிருந்து 16 வரை உள்ள வசனங்களை வாசித்தால், கர்த்தராகிய தேவன் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம் உண்டு. பிற்காலத்தில் உன் குமாரன் இது என்ன என்று உன்னை கேட்டால் நீ அவனை நோக்கி, கர்த்தர் எங்களை பலத்த கையினால் அடிமைத்தன வீடாகி எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எங்களை விடாதபடிக்கு பார்வோன் கடினப்பட்டிருக்கும் போது கர்த்தர் எகிப்து தேசத்தின் மனிதரின் தலைப்பிள்ளைகள் முதல் மிருக ஜீவன்கள் தலையீற்றுக்கள் வரைக்கும் உண்டாயிருந்த முதற் பேறுகள் யாவையும் கொன்று போட்டார். ஆகையால் கற்பந்திறந்து பிறக்கும் ஆணையெல்லாம் நான் கர்த்தருக்கு பலியிட்டு என் பிள்ளைகளில் முதற் பேரானதை மீட்டு கொள்ளுகிறேன். கர்த்தர் எங்களை பலத்த கையினால் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதற்கு இது உன் கையில் அடையாளமாயும் உன் கண்களின் நடுவாக ஞாபகக்குறியாகவும் இருக்க கடவுது என்று சொல்வாயாக. அருமையானவர்களே, தேவன் பிற்காலங்களிலே குமாரர்கள் கேட்கும்போது, பிள்ளைகள் கேட்கும்போது ஒரு தலையீற்றாகிய ஆட்டுக்குட்டினால ஒவ்வொரு தலைப்பிள்ளையும் மீட்கப்படணும். ஒரு தலையீற்றாக ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து பலி செலுத்தி அதை தேவனுக்கு முன்பாக செலுத்தும் போது பிள்ளைகள் அதை கேட்டால் எகிப்திலிருந்து தேவன் எங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்த வழிகளை அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று அங்கே வேதத்தில் பார்க்க முடியும். அருமையானவர்களே, நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலும் கூட, உங்கள் விசுவாச வாழ்க்கையிலும் கூட தெய்வம் உங்களை வழிநடத்தி வந்ததற்கான நன்றி உணர்வு இந்த நாட்களிலே நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதா என்கிறத சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பஸ்காவை ஆண்டவர் ஒரு அடையாளமாக அதை வருடத்திற்கு ஒரு முறை செலுத்துவதற்காக ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தார். அவங்க எல்லாரும் எகிப்திலிருந்து விடுதலையாகி வரும்போது புளிப்பில்லாத அப்பத்தை புசித்து கசந்த கீரையை சாப்பிட்டு அவர்கள் எகிப்து தேசத்திலே பஸ்காவை கொண்டாடினதை தொடர்ந்து நினைவு கூற வேண்டும். கசப்பான கீரை எதை குறிக்கிறது என்றால், அவங்க கடந்த 430 ஆண்டு காலம் கசந்து போன ஒரு வாழ்க்கை. ஸ்தோத்திரம். அவர்கள் அங்கே புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிடும்போது மாவை பிசைந்து வைத்திருந்தார்கள். அதை காலை வரைக்கும் வைக்க ஆண்டவர் அனுமதிக்கலை. இந்த ராத்திரியே புறப்படுங்கள்னு சொல்லி மாவு புளிப்பதற்கு முன்பதாகவே அவர்கள் எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட வேண்டிய வந்தது. அதனாலே இந்த ரெண்டு காரியத்தை ஆண்டவர் அவர்களுக்கு நினைவுபடுத்தும்படியாக வருடா வருடம் கசப்பான கீரையையும் புளிப்பில்லாத அப்பத்தையும் புசிக்கும்படி தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டார். அப்படி கட்டளையிட்டு அதை புசிக்கும் போதும் அதை செய்யும் பொழுதும் அவர்கள் எங்களை ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்தி வந்த அந்த வழிகளை அவர்கள் நினைவு கூர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் எவ்வளவான நன்மைகளை செய்திருக்கிறார் யோசித்து பாருங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார், உங்கள் குடும்பத்தில் எவ்வளவு நன்மையான காரியங்களை கர்த்தர் கடந்த நாட்களில் செய்திருக்கிறார். அதையெல்லாம் நினைத்து ஆண்டவரை உங்களால் துதிக்க முடிகிறதா என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சங்கீதம் 78 3-6 வரை வாசிக்கும்போது, அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம், எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள், பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகள் அறியும்படிக்கு நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். அப்போ வரும் தலைமுறைகளுக்கு பூர்வமானவைகளை நாம் சிந்திக்க ஆண்டவர் சொல்லுகிறார். தலைமுறை தலைமுறையான வருஷங்களை நினைவு கூறும்படியாக சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு தேவைகள் ஏராளம் உண்டு. அந்த தேவைகளை ஆண்டவர் சந்திக்க வேண்டும் என்று நம்ம விரும்பி ஆண்டவர்கிட்ட கேட்குறோம். ஆண்டவரும் தர வல்லவராக இருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் கடந்த காலங்களில் நம்மை தேவன் நடத்தி வந்த வழிகளை திரும்பி பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் இல்லை. 77:5 சொல்லுகிறது, பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்து வந்த தேவனுடைய நன்மைகளுக்காக நீங்கள் என்ன செய்ய முடியும்? தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் சொல்கிறாரு, கர்த்தர் எனக்கு செய்த நன்மைக்காக நான் எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளுவேன். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் மேன்மை வந்த பிறகு உங்களால் தேவனை ஆராதிக்க முடிகிறதா? ஆலயத்திற்கு ஒழுங்காக போக முடிகிறதா? உங்களுக்கு வருகிறதான நன்மைகளில் தேவனுக்காக கொடுக்க முடிகிறதா? உண்மையாக உண்மை உத்தம நேர்மையுமாக காணிக்கை தசமபாகங்களை சபையிலே ஆலயத்திலே கொடுக்க உங்களால் முடிகிறதா? கர்த்தருடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவித்து உங்களுக்கு செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அவர்களை கிறிஸ்துவண்டைக்கு நடத்த உங்களாலே முடிகிறதா? இது எதையுமே செய்ய முடியவில்லை என்றால் நீங்களும் நானும் இந்த நாட்களிலே தேவன் செய்த நன்மைகளை மறந்தவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும்.
உங்கள் இருதயத்தை கொஞ்சம் கர்த்தர் பக்கமாய் திருப்பி பாருங்கள். ஆண்டவர் பூர்வ காலங்களை சிந்திக்கும்படியாக நமக்கு இந்த நாளிலே சொல்லுகிறார். இந்த மாதத்திலே இந்த 10 மாதம் நம்மளை நடத்தி வந்த அந்த தேவனுடைய கிரியைகளை நம்ம நினைவு கூற வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. உபாகமம் 32:10, பாழான நிலத்திலும் ஊழையிடுதலுள்ள வெறுமையும் அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். எதை நினைவு கூறணும்? நம்ம எங்கே இருந்தோம்? பாழான நிலத்தில் இருந்தோம். அந்த பாழான நிலத்தில் இருந்து தான் தேவன் நம்மை கண்டுபிடித்தார். இயேசுவை அறியாமல், தெய்வத்தை தேடாமல், சத்திய தெய்வம் யாரென்று அறிய முடியாமல் இருதயம் கடினப்பட்டு இருளில் வாழ்ந்து விக்கிரகங்களை சேவித்து பலவிதமான அருவருப்பான பாவ காரியங்களை நாம் ஆவலோடு நடப்பித்து நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருந்தோமே. பாழாய் போன ஒரு வாழ்க்கை அல்லவா இருந்தது. நம்ம பாழான நிலத்தில் அல்லவா இருந்தோம். ஊழையிடுதலுள்ள வெறுமையுமான அவாந்தர வெளியில் அல்லவா நம்ம இருந்தோம். நம்ம வாழ்க்கை ஒரு அவாந்தர வெளியாக இருந்தது அல்லவா. வெறுமை இருந்தது, பாழான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. உண்மையானது தானே? என்னுடைய வாழ்க்கையில் அதை சொல்ல முடியும். இயேசுவை அறிவதற்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கை பாழாய்ப்போன ஒரு நிலமாக இருந்தது. வெறுமையான ஒரு அவாந்தர வெளியாக, வெற்றிடமாக, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, வெறுமை, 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 ஒன்றுமில்லாத ஒரு இடத்திலிருந்து தான் இன்னைக்கு ஆண்டவர் என்னை கண்டுபிடித்திருக்கிறார். உங்களையும் ஆண்டவர் அப்படித்தானே கண்டுபிடித்திருக்கிறார். அதை நீங்கள் நினைவு கூர்ந்து தேவனை மகிமைப்படுத்த இந்த மாதத்தில் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த வார்த்தை ஒருவேளை ஒரு வாக்குத்தத்தம் போல இல்லாட்டாலும் நம்மளை நினைப்பூட்டுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறதுனால இந்த 10 மாதங்கள் ஒரு தாய் தன்னுடைய கற்பத்தில் பிள்ளையை சுமந்து வந்தது போல உங்களை சுமந்தார் அல்லவா? உங்களை கரம் பிடித்த நாள் முதல் வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் உங்களை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்து நம்மை பாதுகாத்து வந்தார் அல்லவா? அவருக்கு நாம் ஏன் நன்றி சொல்லக்கூடாது? ஏன் அவருக்கு சாட்சியாக வாழக்கூடாது? ஏன் அவரை உத்தமமாக சேவிக்கிறதற்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடாது? ஏன் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் தடுமாற்றத்தோடு நம்ம வாழ வேண்டும்? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 89ஆம் சங்கீதத்திலே நம்ம வாசிக்கும்போது 20வது வசனம் சொல்லுகிறது, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ண. தாவீதை தேவன் அமன் ஸ்தோத்திரம் பாழான ஒரு இடத்திலிருந்து கண்டுபிடித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை பரிசுத்த தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை ஆண்டவர் எங்கு வைத்து கண்டுபிடித்தாராம்? 78ஆம் சங்கீதத்தினுடைய கடைசி பகுதியில் நம்ம வாசிக்கும்போது வேதம் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அங்கு சொல்லுகிற வார்த்தை 70 சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். அவனை எங்கேருந்து பாழாய் போன ஒரு பாழான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவனை ஆட்டு தொழுவத்திலிருந்து தேவன் தாவீதை தேர்ந்தெடுத்து எங்கே உயர்த்தினார் தெரியுமா? ராஜாக்களோடு அதிபதிகளோடு கூட அவனை அமர பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. 1 நாளாகம புஸ்தகத்திலே 17ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்தை வாசிக்கும்போது வேதம் சொல்லுகிறது, இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக இருக்கும்படி ஆடுகளுக்கு பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். எங்கேருந்து எங்கே கொண்டு வச்சாரு? ஆடுகளுக்கு பின்னால் திருந்திருந்த ஒரு மனுஷனை இஸ்ரவேலின் மேலே அதிபதியாக்கினார். மாத்திரமல்ல, நீ போன இடத்துலலாம் உன் கூட இருந்தார். பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை அந்த தாவீதுக்கு ஆண்டவர் உண்டாக்கினது போல தானே இன்றைக்கி உங்களுக்கும் கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். எங்கே இருந்தீங்க? எங்கே கிடந்தீங்க? நம்ம வாழ்க்கை எவ்வளோ தூரம் பாழாய் கிடந்தது. அந்த பாழாய் போன வாழ்க்கையை இன்றைக்கி தேவன் உயர்த்தி மேன்மையான ஒரு இடத்துல கொண்டு வைத்ததுக்கப்புறம் இன்றைக்கி நமக்கு தேவன் தேவையில்லைன்னு சொல்கிறோம். இன்றைக்கி நம்மளை வழி நடத்தின தேவனுடைய ஊழியக்காரங்க நமக்கு வேண்டான்னு சொல்கிறோம். அவங்க கூட ஒரு உண்மையான அன்போடு ஐக்கியத்தோடு இசைந்த இருதயத்தோடு போக முடியலை. குறை சொல்லிக்கொண்டு மற்றவங்களுக்கு விரோதமாக பேசிக்கொண்டு தேவனை மறந்து நீங்கள் வாழ்கிறீங்கன்னா நான் எச்சரிப்பாக சொல்கிறேன், ஆண்டவருக்கு இது மிகவும் வேதனை அளிக்கிற ஒரு விஷயம். பூர்வ நாட்களை நினச்சிப்பாரு. தலைமுறை தலைமுறைக்கும் உள்ள உன்னுடைய வருடங்களை நீ சிந்தித்து பாரு. கர்த்தர் உன்னை எப்படியெல்லாம் வழி நடத்தி வந்திருக்கிறார். தாவீதை இன்னைக்கு உயர்ந்த, அதாவது பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை கொடுத்து அவனை உயர்த்தினார் அல்லவா? ஏசாயா 48:10 நீங்கள் படித்து பாருங்கள். உபத்திரவத்தின் குகையில் உன்னை தெரிந்து கொண்டேன்னு சொல்கிறாரு. உபத்திரவத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த உங்களை தேவன் தெரிந்து கொண்டு உங்கள் உபத்திரவங்களை நீக்கி உங்களை ஆண்டவர் இம்மட்டுமாக மேன்மை பாராட்டி உயர்த்தி வைக்கவில்லையா? அப்போ அதை சிந்திக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த 10வது மாதத்தில் நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். உங்களால் சிந்திக்க முடிகிறதா? தேவன் உங்களுக்கு நடத்தி வந்த வழிகளை நினைக்க முடிகிறதா? அவருக்கு நன்றி சொல்ல முடிகிறதா? அவரை ஸ்தோத்திரம் பண்ண முடிகிறதா?
இல்லைன்னா இன்றைக்கே அதை ஆரம்பிங்க. உங்கள் வழியை தேவன் பக்கமாக திருப்புங்க. யாரு கூட பகையாக இருக்காதீங்க. தேவனுடைய பிள்ளைகளோடு ஐக்கியமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. சபையோடு நல்லா ஐக்கியப்பட முன்வாருங்க. ஆலயத்தில் உள்ள ஆராதனை ஊழியங்களில் எல்லாம் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. தேவன் தான் உங்களை உயர்த்தினார். நீங்களும் நானும் பாழாய் போய் கிடந்தோம். ஊழை இடுதல் உள்ள தேசத்தில் அவாந்தர வெளியில் ஆமேன் உதவியேற்று ஒன்றுக்கும் உதவாதவர்களை கடந்தோம். தெய்வம் நம்மளை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அதை மறந்து போகாமல் பூர்வ நாட்களை நினை என்று கர்த்தர் இன்னைக்கு நமக்கு நினைப்போட்டுறாரு. நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. பூர்வ நாட்களை நினைக்கும்படியான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறீங்கப்பா. பூமியின் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பெரியோர்களுடைய நாமத்திற்கு ஒத்த நாமத்தை எங்களுக்கு கொடுத்தீங்களே. எல்லாரும் இன்றைக்கி எங்களை கனம் பண்ணுகிற அளவுக்கு வைத்து வச்சிருக்கிறீங்களே. ஆனால் நாங்கள் அதை மறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ஐயா. அந்த பொல்லாத இருதயம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை விட்டு விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஒரு புதிய துவக்கத்தை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கட்டளையிடுங்க. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.